ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பன்னீர், மட்டர் பன்னீர் அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் கிரேவி தான். பன்னீர் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் பன்னீரை வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி இருந்தது, ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து தண்ணியில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன் பெரிய பெரிய சைஸில் எடுத்துகிட்டு அதை நல்லா பெரிய பெரிய துண்டாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட ஒரு சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு ஒரு 10 பல்லு பூண்டு, சாரி பூண்டு கிடையாது, முந்திரி, 10 பல்லு 10 முந்திரி இருக்கும், அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக அந்த கலர் மாறும் பார்த்தீங்களா முந்திரி. அந்த டைமில் வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுருங்க. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் வெங்காயம் அந்த கிளாஸியாக வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும். ஏன்னா இது நம்ம வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதங்குதோ அப்போ தான் நமக்கு வந்து ஆயில் பிரிஞ்சு வரும் கிரேவியில் நல்லா. அதனால் சொல்கிறேன், வேக வச்சியும் பண்ணலாம், வேக வச்சு அரைச்சியும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். அதான் இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து ஆற வச்சுட்டு அப்படியே அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க. திருப்பி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஆயில் போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான கரம் மசாலா, ஓல் கரம் மசாலா நம்ம வேணும்னா அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே கூட ஒரு பட்டை, ஒரு லவங்கம் அந்த மாதிரி போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி தனியாக தான் போட்டேன். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 லவங்கம், ஒரு சின்ன பே லீஃப் போட்டுட்டு கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டேன். ஸ்பூன் தான் போட்டேன். போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெறும் மிளகாய் பொடி போடலாம். குழம்பு மிளகாய் பொடி நம்ம வீட்டில் குழம்புக்குன்னு போடுவோம் பார்த்தீங்களா, தனியாத்தூளோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாய் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அதை எடுத்து இதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துருங்க டக்குன்னு. கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வர டைமில் அந்த கிரேவியை நல்லா வதக்குங்க. வதங்கிட்டு ஆயில் பிரிஞ்சு நல்லா வரணும். வர டைமில் அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை தான் நான் ஊற்றுவேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எவ்வளோ வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போயும் போடலாம், கொஞ்சம் நேரம் பொறுத்து கூட போடலாம். இந்த மாதிரி உடனே கலருங்க. இது வந்து கொஞ்சம் தெறிக்கும். ஏன்னா நம்ம முந்திரி போட்டு அரைக்கிறதுனால பயங்கரமாக தெறிக்கும். மூடி போட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா சுற்றி அடுப்பு ஃபுல்லாகவும் தெறிக்கும், நம்ம மேலேயும் பயங்கரமாக தெறிக்கும். அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிரேவியை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஏன் வதங்கணும்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் கொஞ்சமாவது ஆயில் பிரிஞ்சு வரும். இல்லைன்னா ஆயில் அவ்வளோ சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது.
அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி கழுவுன தண்ணி அதில் ஊற்றி, கொஞ்சமாக தான், ஒரு டம்ளர் தண்ணி தான் இருக்கும் நான் ஊற்றுவேன். ஊற்றிட்டு நம்ம க்ரீன் பீஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் போட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நான் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால கலருக்கு நான் கலர் பவுடர்லாம் ஆட் பண்ண மாட்டேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி க்ரீன் பீஸை போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே க்ரீன் பீஸ் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி எடுத்து பன்னீர் போடுங்க. பன்னீரையும் போட்டு நல்லா மூடி வைங்க. கொஞ்சம் கிரேவி வந்து பன்னீர் அதில் வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். ரெண்டும் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி, இதில் என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் தெறிக்கும், அதுதான் பெரிய கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். நம்ம மூடியை அதுக்கேற்ற மாதிரி போட்டு போட்டு பண்ணோம்னா நமக்கு வந்து தெறிக்கிறதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அந்த அடுப்பு நாசமாகறதும் சரி, நம்ம மேலேயே சுருள் சுருள்னு விழும். ஏன்னா அந்த முந்திரி வேகிறது அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு எல்லா சைட் டிஷ்க்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடலாம் செமையாக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, நான், புல்கா, ரோட்டி எல்லாத்தோடையுமே ரொம்ப நல்லா போகும். நெக்ஸ்ட் இந்த கீ ரைஸ், கோகோனட் ரைஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது கூடலாம் ரொம்ப நல்லா போகும். ஜஸ்ட்டு நம்ம fried rice, vegetable fried rice அது கூடயும் நல்லா சாப்பிட்லாம். எக் ஃப்ரைட் ரைஸ் அது கூடயும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா மேட்ச் ஆகுங்க. ரொம்ப ஈஸி தான். பட் ஆனால் எல்லா மசாலாவும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுருந்தோம்னா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ நான் உப்பெல்லாம் பார்த்துட்டு மூடி வச்சுருவேன். மூடி வச்சுட்டு திருப்பியும் பன்னீர் போட்டு திருப்பியும் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலாஸ் பொடி போட்டுட்டு நல்லா கலரி வைங்க. கலரி விடுவேன். கலரி விட்டுட்டு திருப்பியும் வந்து கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, இலை வெந்தயக்கீரை, அதை நல்லா தேய்ச்சி நல்லா ஒரு ஸ்பூனு கிட்ட எடுத்துக்கோங்க. அதுவும் நிறைய கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கெல்லாம், அதனால சொல்கிறேன். கசூரி மேத்தியை தேய்ச்சி அதில் போட்டுட்டு நல்லா கலரி விட்டு ஒரு மூடு மூடி வைங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பட்டர், ஒரு ஸ்பூன் பட்டர் தான் போடுவேன் நான். பட்டர் போட்டுட்டு மூடி வச்சு இறக்க வேண்டியது தான். மட்டர் பன்னீர் ரெடி. இது வந்து இந்தியன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா மட்டர் பன்னீர் தான். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுட்டு நம்ம கசூரி மேத்தி இலையை நல்லா தேய்ச்சி போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போடலாம். நான் ஃப்ரெஷ் க்ரீம் போடல, இதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் அந்த அளவுக்கு செட் ஆகாது. பன்னீர் பட்டர் மசாலா இருந்ததுன்னா போடலாம், அதுக்கு நல்லாயிருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா கூட ஹோட்டல் ஸ்டைலில் வரதுக்கு ஒரு சின்ன டிப் இருக்குது. நான் இன்னொரு நாளைக்கு பண்ணுறச்ச சொல்கிறேன் அதை பற்றி என்ன டீட்டெயிலுன்ட்டு. இப்போதைக்கு இதை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுட்டு திருப்பியும் கசூரி மேத்தி இலையை போட்டு நல்லா ஒரு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் திருப்பி மூடி வைங்க. மூடி வச்சோன்னா ஆயில் பிரி சூப்பராக வரும். நான் போட்டிருக்க மசாலாஸை அதே மாதிரியே ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிரேவி சூப்பராக வரும். உங்களுக்குலாம் என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷனே வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி நான் எப்படி பண்ணனோ அதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி ஹோட்டலில் சாப்பிட்றோமோ அதே மாதிரி கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தோடையும் செம்மையாக மேட்ச் ஆகுங்க. சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, ரிப்பீட்டடாக செய்வீங்க. எப்படி ஆயில் பிரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப நல்லா ஆயில் பிரிஞ்சு இன்னும் நல்லா கூட பிரியலாம். இன்னும் டைம் எடுத்துக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டேன் போதும்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணுங்கள்.